thank you ஆளின் செய்யும் வினைதானன் செய்யும் இணை நாடி வந்த கோழியன் செய்யும் கொடுங்கூட்டன் செய்யும் குமராசர் இரு தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள் வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் அதற்கு முன் கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம் இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்கள் நிலைகளை நாம் பார்ப்போம் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார் தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார் கேது பகவான் கன்னியில் இருக்கிறார் சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள் இந்த செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் மீனத்திலும் கடைசி ரெண்டு வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார் அதே போல் புத பகவான் முதல் இரண்டு வாரம் மேஷத்திலும் கடைசி ரெண்டு வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார் சுக்கரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம் முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி மூன்று வாரம் சுக்கர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள் இப்போது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க ரிஷபராசி என்பர்களுக்கு வணக்கம் ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு முதல் ஒரு வாரம் தான் மேஷத்தில் இருக்கிறார் பன்னெண்டாம் இடம் பிறகு கடைசி மூன்று வாரங்கள் ராசியில் வ அமர்ந்திருக்கிறார் குருவோடு இணைந்திருப்பது இன்னும் மாபெரும் சிறப்பு என்று சொல்லலாம் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு திருப்பு முறையான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று சொல்லலாம் ஏன் என்று சொன்னால் ராசிநாதன் ராசியில் இருப்பதே சிறப்பு அதையும் தாண்டி குரு பகவானோடு இணைந்திருக்கிறார் என்னங்க ஜென்மகுரு அவர் வேற உங்களுக்கு இந்த சுக்கரனுக்கு வந்து பகை கிரகம் தானே நல்ல வீட்டுக்கு ஆதிபத்தியம் இல்லையே இவரை பொறுத்தவரையிலையும் பதினொன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் உடையவர் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஜென்மகுரு பிரச்சனையை தரும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு அஞ்சு வருஷமோ ஒரு பத்து வருஷமோ ஒரு கடகண்ணி ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கீங்க இல்லை ஒரு இடத்துல து உத்தியோகம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த குரு வந்து ஒரு டிஸ்டர்ப் கொடுப்பார் அது என்ன டிஸ்டர்ப்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் கண்டிப்பாக ஒரு இடத்துலேருந்து நூறு இடத்துக்கு இடமாற்றங்கள் ஏற்படும் தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க க காலி பண்ண சொல்லுவாங்க நீங்கள் இன்னொரு இடத்துக்கு எங்கேயா போயிடுங்க சார் என்னுவாங்க ஸோ அப்போ தொழில் கூட நீங்கள் இடத்த மாற்றி வேறு இடம் போக வேண்டியிருக்கும் இது வந்து சாதகமாக தான் அமையுமே ஒழிய ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் என்ன நினைப்பீங்க ஐயோ ரொம்ப பிரச்சனையாக இருக்கப்பா எங்கே போய் இதை விட நல்ல பெஸ்ட்டான இடம் எங்கே கிடைக்கும் எனக்கு இதை விட பெஸ்ட்டான ஒரு ஜாப் வேறு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போட்டாங்கன்னா இன்னும் அங்கே பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் பயம் வருவது ஏற்க தான் ஆனால் கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு பாதகமான பலன்கள் நிச்சயமாக இல்லை சாதகமான பலன்களே கிடைக்கும் என்று சொல்லலாம் ராசியில் சுக்கரனும் குருவும் இணைந்திருப்பதால் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது இந்த சமூகத்தில் சம்பளம் வாங்காமல் ஒரு சிலர் கௌரவ பதவியில் இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பல அற்புதங்களை நிகழ்த்த போகிறது பல அற்புதங்கள் நடைபெற போகிறது என்று சொன்னால் மிகையாகாது முதல் ஒரு வாரம் தாங்க உங்களுக்கு உங்களை பொறுத்தவரையிலேயே செலவினங்கள் ஏற்படும் ராசிநாதன் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கிறது ஒரு பின்னடைவுன்னு சொல்லலாம் ஒரு செலவு ஏற்படலாம் அதனால் ஆன போதிலும் கடைசி மூன்று வாரம் உங்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது இந்த புத பகவான் இரண்டாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அதிகபட்சமாக ரெண்டு வாரம் இருக்கா பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பண வரவு பொருள் வரவு என்பது குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் என்பது கண்டிப்பாக ஏற்படும் சிறப்பான ஒரு காலகட்டம் இப்போது நாலாம் இடம் போது நாலாம் இடம் சிம்மமாகிறது இந்த நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் இப்போ நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் என்று சொன்னால் இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயத்தில் உங்களுக்கு ஏதாவது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்போது நீங்கள் வந்து லேடிஸ் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்தில் மூணு நாள் மாத விழா பிரச்சனை அப்படி அதெல்லாம் வந்து கொஞ்சம் உஷ்ணம் சார்ந்த நிலை அதிகமாகும்பொழுது வலி ஸ்டொமக் பெயின் வரலாம் இல்லை வயிற்றுல க கட்டி அதுபோல் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உஷ்ண கட்டி மாதிரி எடுத்துக்கிங்களேன் அது மாதிரி வரக்கூடிய அமைப்பு இருக்கும் அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டு டயட் இந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி அடிக்கடி வந்து இந்த இளநீர் குடிக்கிறது அதுக்கப்புறம் வந்து மோர் குடிக்கிறது இப்படி அதை பேலன்ஸ்டு டயட் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் இந்த வயிற்று வலி வ ஏற்படக்கூடிய பிரச்சனையை அடங்கும் மற்றபடி நாலாம் இடம் என்பது வண்டி வாகனங்கள் ஸ்தானம் அப்போ வண்டி வாகனங்கள் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் திடீர்னு பார்த்தா பழுதாகி பாதிலன்னு இன்னும் போயிடும் அப்போ பழுது பார்க்கக்கூடிய செலவு ப ப்ளஸ் வந்து வண்டிக்கு மெயின்டெயின் பண்ணக்கூடிய செலவு மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் இதையும் தாண்டி உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்க மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் மருத்துவ செலவுகள் ஏற்படும் வீட்டுக்கு மெயின்டென் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துலேயே காலையாகிடும் ஒரு மாதத்துக்கு உண்டான மெயின்டெனன்ஸு ஒரு வாரத்திலேயே காலி ஆகும் அப்படின்னாக்கா அப்போது பெரிய செலவு ஒன்று ரெண்டு இழுத்து விட்டோம் அதாவது குழா ரிப்பேர் பண்ண ரிப்பேர் பண்ணணும் ஒயர் போயிடுச்சு அப்புறம் வந்து டோர் தாப்பால் போயிடுச்சு டோரே மாற்றணும் புளவு டோர் டாய்லெட் டாய்லெட் டோர் மாற்றணும் அப்படின்ற மாதிரி பாத்ரூம் டோர் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு செலவுகள் கண்டிப்பாக வரும் எது ரொம்ப எசன்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்காதீங்க மற்றபடி அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறார் வந்து உங்களுக்கு கேது இருந்து சில பிரச்சனைகளை சந்திச்சிங்க அப்போ பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்தது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இல்லை பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் இருந்துச்சு ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேது அங்கே தான் இருக்கிறார் ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னும்பொழுது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போ இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் எதையும் தாண்டி பிள்ளைகளுடைய உயர்கல்வி உங்கள் சக்திக்கு மீறி நல்ல ச ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனில் படிக்க வைப்பீங்க இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி கூட தான் படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் சீட்டாட்டர் ஏசில் ஆர்டி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது ஸோ குரு பலன் வந்துச்சான்னு கேட்பாங்க குரு வந்தாச்சு அப்போ குரு பார்க்க கோடி நன்மை ஏழாம் இடம் திருமணம் ஆகாத ஆண் பெண் அதாவது இளைஞர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதம் திரும்ப அதுவும் வைகாசி மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் நிறைய வரன்கள் வரும் தேடி இது பண்ணி நல்ல வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் சட்டுபுடனும் முடித்து ஒரு நிச்சயத்தாமல் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட ஏற்படும் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது இந்த இடத்த சனி பார்த்துக்கிட்டு இருந்தார் இது நாள் வரைக்கும் நண்பர்களால் பிரச்சனை கூட்டுச்சொழல் செய்கிற இடத்துல பிரச்சனை திருமண தடை தாமதங்கள் ஏற்பட்டது இப்போ இதெல்லாம் அப்படியே உள்ட்டாவாக பாசிட்டிவாக ஆகிடுச்சிங்க இப்போ வந்து ரொம்ப சிறப்பு சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு வரவேற்பு காத்துக்கிட்ருக்கோம் ஏன்னு சொன்னால் ஏழாம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னால் எல்லோருமே நண்பர்கள் உறவினர்கள் எதிர்வீடு பக்கத்தோடு வேலை இடம் தொழில் இடம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள் ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்க ஈஸ்லி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லைங்க வாழ்க்கையில் வந்து கடன் வேணுமா தொழில் விரிவாக்கம் பண்ணணுமா கேட்குற இடத்துலலாம் கடன் கிடைக்கும் அந்த கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க தொழிலில் போடுங்க தொழிலில் இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணுங்கள் பத்தாம் இடத்த அதிபதி சனி பகவான் பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோணம் வீட்டில் இருக்கார் அப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த படித்து முடித்த இளைஞர்கள் ரெண்டு வருஷமாக நான் வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இந்த மாத கிரகங்கள் ஏதாவது கூட்டி போய் உங்களை ஒரு வேலையில உட்கார வச்சிடும் இல்லை தொழில் பண்ண வச்சிடும் ஏன்னா உங்க ஜாதக அமைப்பு எதுவோ அதுதான் செய்ய வைக்கும் சோ அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பிஸி ஷெடியூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அமையப்போகிறது அது பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் என்று சொன்னால் பூமிக்கு அடியில பெட்ரோலியம் ப்ராடக்ட் நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள் மற்றபடி விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் அதே நேரத்தில் இரும்பு இல்லாத உபகரணங்கள் இல்லை அப்போ இரும்பு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன லேஜ்பேட்லேருந்து பெரிய கம்பெனிஸ் வரைக்கும் வந்து இரும்பு பயன்படுத்துவாங்க அப்போ வந்து கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் இருந்து முதலாளிகள் வரைக்கும் இந்த வைகாசி மாதம் அற்புதமான ஒரு மாதம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதாவது கூடுதலாக வேலை வாய்ப்பும் கிடைக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும் அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனு இன்க்ரிமெண்ட்டு வரலையா இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்பரு இப்படி பல வரான விஷயங்கள் உங்களுக்கு நடைபெற போகிறது அதிலே குறிப்பாக வந்து சுக்குனனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த ராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில் ஒரு பொக்கிஷங்கள் ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் நாள் வரைக்கும் வேலைக்கு போகல வீட்டில் இருந்த க இருந்தீங்க கடன் காட்சிகள் ஏற்பட்டு போச்சு குடும்ப ச நடத்துகிறதே சிரமமாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த அன்பர்களுக்கு இப்போது ஒரு கதவு திற மூடினாலும் இன்னொரு கதவு திறந்த திறக்கப்பட்டு உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் ரொம்ப பிஸி ஷெடியூல் நல்ல சம்பாத்தி இது பார்க்க போகிறீங்க உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் பதினொன்றில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க ஸ்தானபலம் அதாவது பதினோராம் இடம் என்பது அற்புதமான ஒரு இடம் எந்த ஒரு பாப கிரகங்கள் இருந்தாலும் அற்புதமான பலனை தரும் அது ராகு கேதுக்கள் பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணும் அப்போ இந்த ராகு பகவான் ஒரு நூறுரூபா எதிர்பார்க்க இடத்துல நூறுரூபா கட்டே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தொழிலில் நீங்கள் வந்து ஒரு பம்பரமாக சுழன்று அந்த அரவம் போல் ரொம்ப பிஸியாக இருந்து நல்ல ஒரு தொழிலை மேம்பட செய்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம் ஸோ அந்த செவ்வாய் பொறுத்தவரையிலையும் முதல் ரெண்டு வாரம் ராகுவனுடைய பிடியில் இருக்கார் அப்போ வந்து காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் முதல் பதினஞ்சு நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க அதுக்கப்புறம் அடுத்த பதினஞ்சு நாள் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா அப்புறம் பேஷத்துக்கு வந்துடுறா செவ்வாய் அதனால் குறை ஒன்றும் இல்லை அது குறிப்பாக இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அதை குருவினுடைய ஆதிக்கம் நிறைந்த அதாவது நிதி நிறுவனங்கள் நீதி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் மற்றபடி இந்த மருத்துவம் மருத்துவம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களை எல்லாருக்குமே வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது ஒரு விபரீத ராஜயோகத்தை போகிறது இந்த ராகுபகவான் பொறுத்தவரையிலையும் ரொம்ப சிறப்பான பலன்களை பார்க்க போகிறீங்க அதுலேயும் குறிப்பாக வந்து வெளிநாடு போகணும் உயர்கல்விக்காக போகணும் உத்தியோகத்துக்காக போகணும் இல்லை சொந்த தொழிலுக்காக போகணும் எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும் சாதிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரிஷபராசிக்கு பனிரெண்டு பதிமூணு பதினாலு தமிழ் தேதியை தான் குறிப்பிடும் வைகாசி பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம தினங்கள் வர இருப்பதால் சூதனமாக நடந்துக்குங்க சந்திராஷ்டிரமும் சொல்லிக்கங்க வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக வரக்கூடிய பிரச்சனை பாதியாக குறைந்துவிடும் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் உங்களுக்கு ஆட்சி நேரை வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி இந்த மாதம் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது நன்றி வாழ்க வளமுடன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்